முருகா ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் முருகா, பணியாய் அருள்வாய்.
வணக்கம். இன்னைக்கு நாம அருணகிரிநாதரோட கந்தர் அனுபூதியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பாடலோட ஆழமான அர்த்தத்துக்குள்ள போக போறோம். நம்ம கிட்ட இருக்கிற இந்த விளக்கத்தை வச்சு அந்த பாட்டுல இருக்கிற ஒவ்வொரு சொல்லோட நுணுக்கம், அதுல இருக்கிற தத்துவம், கவிஞர் சொல்ற ஞானம், இதெல்லாம் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். வாங்க இந்த ஆய்வுக்குள்ள போகலாம். நாம இன்னைக்கு பார்க்க போற அந்த பாடல் இதுதான். ஆடும் பரிவேல் அணிசேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனி யானை சகோதரனே. இந்த பாடலை ஒரு தடவையாவது நீங்க கேட்டிருக்கலாம். ஆனா இதுல இருக்க ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடியும் இருக்கிற அர்த்தம், அப்புறம் கவிஞர் முருகப்பெருமான் கிட்ட வைக்கிற அந்த முக்கியமான வேண்டுகோள், அது கொஞ்சம் விரிவா பார்க்கலாம், சரியா? சரி, முதல்ல இந்த பாட்டோட முதல் சொல்லான ஆடும், அதுலயே ஒரு பெரிய தத்துவமே அடங்கியிருக்குன்னு இந்த மூலக்குறிப்பு சொல்லுது. கேட்கவே ஆச்சரியமா இருக்கு இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
நிச்சயமா. ஆடும்னா பொதுவா ஆடுகின்ற, அசைகின்ற அப்படின்னு தோணும். ஆனா இங்க வந்து அருணகிரிநாதர் ரொம்ப நுட்பமா பிரணவ மந்திரமான ஓம்ம மறைமுகமா சொல்றாருன்னு இந்த விளக்கம் சொல்லுது.
ஓ, அப்படியா? எப்படி?
அது எப்படின்னா, ஆ வந்து அகரம், டூ வந்து உகரம். அந்த டூவை சொல்லி முடிக்கும்போது இயல்பா வர்ற ஒலி வந்து ம, அதாவது மகரம்.
ஆ உ ம. ஓ, இது மூணும் சேர்ந்தா ஓம் இல்லையா? அடேங்கப்பா, இப்படி ஒரு சொல்லுக்குள்ளையா?
ஆமா, ஆ உ ம இது மூணையும் கொஞ்சம் வேகமா சொன்னா ஓம்னு ஒலிக்கும் பாருங்க.
மந்திர சாஸ்திரங்கள்ல பொதுவா ஓம்னு ஆரம்பிக்கிறதான வழக்கம்.
ஆமாமா. ஆனா அருணகிரிநாதர் அதை நேரடியா சொல்லாம ரொம்ப கவித்துவமா ஆடுங்கிற சொல் மூலமா அந்த ஓங்காரத்தையே பாட்டோட தொடக்கமா வச்சிட்டாரு. இது வந்து நேரடியா சொல்றதை விட ஒரு ஆழமான அனுபவத்தை கொடுக்குது. அவருடைய அந்த கவிதை நுட்பத்துக்கு இது ஒரு நல்ல உதாரணம் சொல்லலாம்.
இது நிஜமாவே வியப்பா இருக்கு. ஒரு சாதாரண சொல்லுக்குள்ள இவ்ளோ ஆழமா? நான் கூட சும்மா ஆடுகின்றேன்னு நினைச்சேன். சரி, அப்போ அடுத்த வார்த்தை பரி. ஆடும் பரினா என்ன? பரினா குதிரை தானே?
நீங்க சொல்றது சரிதான். பரிக்கு நேரடி அர்த்தம் குதிரைதான். ஆனா பக்தி இலக்கியங்கள்ல, குறிப்பா முருகன் பாட்டுல பரினா அவரோட வாகனம் மயில், அதையும் குறிக்கும். இந்த மூலக்குறிப்பு படி இங்க ஆடும் பரினா ஆடிக்கிட்டு வர்ற மயிலத்தான் குறிக்குது.
சரி, மயில் ஆடுது, அதுக்கும் ஆடும்ல இருக்கிற ஓங்காரத்துக்கும் என்ன தொடர்பு?
நல்ல கேள்வி. இங்கதான் அந்த விளக்கம் இன்னும் கொஞ்சம் ஆழமாகுது. ஆடும்ல ஓங்காரத்தோட ஒளி வடிவத்தை பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
ஆடும் பரில, அதாவது ஆடுற மயில்ல அந்த ஓங்காரத்தோட காட்சி வடிவத்தை கவிஞர் பாக்குறாரு. மயில் அதோட தோகைய நல்லா விரிச்சு ஆடும்போது அந்த வட்டமான தோற்றம் இருக்கே, அது ஓங்கிற பிரணவ மந்திரத்தோட வடிவத்தை ஒத்திருக்குன்னு ஒரு அழகான தத்துவசாரமான பார்வை இருக்கு.
ஆஹா.
ஆஹா. பாட்டோட ஆரம்பத்திலேயே ஒளியிலையும் ஆடும், காட்சியிலையும் மயில் தோகை, ஓங்காரத்தை அருணகிரிநாதர் கொண்டு வந்துடுறாரு.
சூப்பர். இது ரொம்ப நுட்பமா இருக்கு. ஒளியில காட்சியில ஓங்காரத்தை சொல்லிட்டு அடுத்து நேரடியா வேல்னு சொல்றாரு. ஆனா நீங்க முன்ன சொன்ன மாதிரி இந்த வேலுக்கு மட்டும் எந்த அடைமொழியும் இல்லையே. ஆடும் பரி, அடுத்து வர்ற அணிச்சேவல் மாதிரி இதுக்கு ஏன் இல்ல? இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அடைமொழி இல்லாதது வந்து குறையில்ல, அதுவே அதோட நிறைவு காட்டுது. எப்படின்னா, வேலுங்கிறது சும்மா ஒரு ஆயுதம் மட்டும் இல்ல, அது ஞானத்தோட திருவுருவம், முழுமையான ஞானம், பேரறிவு.
ம்.
உண்மையான ஞானம் வந்துட்டா மத்த எல்லா அறிவும் திறமையும் தானாவே ஒருத்தருக்கு வந்துடும். ஞானம் வந்து எல்லாத்தையும் உள்ள அடக்கினது.
ஓ, அப்ப ஞானம் தன்னிறைவானது, அதை விளக்க வேற வார்த்தை தேவையில்லைன்னு சொல்றீங்களா?
மிகச் சரியா சொன்னீங்க. ஞானத்துக்கு எதுக்கு அடைமொழி? அதுவே முழுமையானது, பூரணமானது. அத போய் அழகிய வேல்னோ கூர்மையான வேல்னோ சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. வேல்னு சொன்னாலே அது ஞானத்தோட சக்தி, அதோட கம்பீரம், அதோட முழுமை எல்லாத்தையும் குறிச்சிடும். அதனாலதான் அருணகிரிநாதர் வேற எந்த வர்ணனையும் சேர்க்காம அதோட தனி மகிமையோட வேல்னு மட்டும் சொல்றாரு. இது ஞானத்தோட உயர்த்த உணர்த்துற ஒரு கவிதை உத்தி.
ஓங்கார வடிவான மயில், ஞான வடிவான வேல், ரெண்டும் புரிஞ்சுது. அடுத்து அணிச்சேவல். அணின்னா அழகு, அழகான சேவல். இந்த அழகான சேவலுக்கும் நாம பேசிட்டு இருக்கிற ஞானத்துக்கும் என்ன தொடர்பு? சேவலை ஏன் இங்க கொண்டு வராரு?
அணிச்சேவல். ஆமா, அழகான சேவல். ஆனா இந்த சேவல் வந்து சும்மா அழகுக்காக சொல்லப்படல. இது வந்து ஞான உதயம், அதாவது ஞானம் வெளிப்படுற தருணத்தோட குறியீடுன்னு இந்த மூலக்குறிப்பு சொல்லுது.
ஞான உதயமா? எப்படி?
எப்படி சேவல் கூவி ராத்திரியோட இருட்டு விலகி சூரியன் வரப்போறான், விடிய போகுதுன்னு அறிவிக்குதோ, அதே மாதிரி நம்ம மனசுல இருக்கிற அஜ்ஞானம்ங்கிற இருட்டு விலகி ஞானம்ங்கிற ஒளி உதயமாகிற தருணத்தை இந்த சேவல் குறிக்குதாம்.
அப்போ அந்த சேவல் கூவல் கூட ஞானத்தோட சம்பந்தப்பட்டதா?
ஆமா, அப்படியும் ஒரு கருத்து இருக்கு. சேவல் எப்படி கம்பீரமா நிமிந்து நின்னு கொஞ்சம் அதிகாரமா கூவுது இல்லையா, அந்த கொக்கரிப்பு, அந்த ஒலி கூட ஓங்காரத்தோட ஒப்பிடப்படுது. அது ஞானத்தோட வருகையை அறிவிக்கிற கம்பீரமான ஒரு அறிவிப்பா பார்க்கப்படுது. அதனாலதான் அதை வெறும் சேவல்னு சொல்லாம அணி சேவல், அழகும் கம்பீரமும் இருக்கிற சேவல் அப்படின்னு போற்றுகிறார். ஞானத்தோட உதயமோ அவ்வளவு அழகு, கம்பீரம், ஒளி நிறைஞ்சதுன்னு குறிக்கதான்.
பாட்டோட முதல் அடியிலேயே ஓங்காரத்தோட ஒளி வடிவம் ஆடும் பரி, ஞானத்தோட முழுமை வேல், ஞானத்தோட உதயம் அணிசேவல், இப்படி முருகனோட சம்பந்தப்பட்ட உயர்ந்த தத்துவங்கள் அடுக்கிட்டாரு. அருமை. இப்போ பாட்டோட அடுத்த பகுதிக்கு போவோம். தேடும் கயமா முகனைச் சிறுவில் சாடும் தனியானை சகோதரனே. இது யார குறிக்குது? இதுக்கு பின்னால என்ன கதை இருக்கு? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இது வந்து முருகனோட அண்ணன் விநாயக பெருமானோட ஒரு வீரச் செயலை குறிக்குது. கயமாமுகன்னு சொல்றது கஜமுகாசுரன்கிற ஒரு பெரிய அசுரன்.
ஓ, கஜமுகாசுரன்.
ஆமா, அவன் வந்து சிவபெருமான் கிட்ட ஒரு ஸ்பெஷல் வரம் வாங்கியிருந்தான், எந்த ஆயுதத்தாலையும் தனக்கு அழிவு வரக்கூடாதுன்னு. அதனால ரொம்ப அகங்காரம் புடிச்சு தேவர்களையும் முனிவர்களையும் ரொம்ப துன்புறுத்தினான்.
ஆயுதத்தால கொல்ல முடியாதா? அப்புறம் எப்படி ஜெயிக்கிறது?
அங்கதான் விநாயகரோட புத்திசாலித்தனம் வெளிப்படுது. தேவர்கள் எல்லாம் போய் முறையிட விநாயகர் அந்த அசுரனை எதிர்க்கிறாரு. போர் பயங்கரமா நடக்குது. ஆனா எந்த ஆயுதமும் கஜமுகாசுரனை ஒன்னும் பண்ணல.
ம்.
அப்போ விநாயகர் என்ன பண்றாரு? தன்னோட வலது தந்தம், அதாவது கொம்புல ஒன்ன தானே உடைச்சிக்கிறாரு.
அட,
தந்தங்கிறது உடம்போட ஒரு பகுதி தானே, அது ஆயுத கணக்குல வராது இல்லையா? அதனால வரமும் மீறப்படல. அந்த ஒத்த தந்தத்தையே ஆயுதமாக்கி கஜமுகாசுரனோட போரிட்டு செருவில் சாடும் போர்க்களத்துல தாக்கி அவனை ஜெயிக்கிறாரு. அப்புறம் அவன் திருந்தினதும் அவனை தன்னோட வாகனமான மூஞ்சுரா மாத்திக்கிட்டாருன்னு புராணம் சொல்லுது.
ஆஹா, இது நாம கேட்ட கதை தான். ஆனா அருணகிரிநாதர் இது ஏன் இங்க சொல்றாரு?
நல்ல கேள்வி. அப்படிப்பட்ட தேவர்களை தேடி வந்து துன்பப்படுத்தின கஜமுகாசுரனை போர்க்களத்துல தாக்கி அழிச்ச ஒப்பற்ற யானை முகத்தை கொண்ட விநாயகரோட தனி யானை சகோதரனே அப்படின்னு முருகனை கூப்பிடுறாரு அருணகிரிநாதர்.
ம்.
இது சும்மா புராணத்தை ஞாபகப்படுத்துறது மட்டும் இல்ல, எந்த ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியும் தடைகள் நீங்க விநாயகரை கும்பிடுறது நம்ம வழக்கம் தானே.
ஆமாம்.
இங்க அருணகிரிநாதர் முருகன் கிட்ட ஒரு வரம் கேட்க போறாரு. அந்த வரம் கிடைக்கிறதுக்கு தடைகள் வரலாம் இல்லையா? அதனால தடைகளை நீக்கிற கடவுளான விநாயகரோட சக்தியை ஞாபகப்படுத்தி அந்த விநாயகரோட தம்பேன்னு முருகனை கூப்பிடுறது மூலமா அந்த வேண்டுதலுக்கு வர்ற தடைகளையும் நீக்கணும்னு மறைமுகமா சொல்றாரு. விநாயகரோட முக்கியத்துவத்தையும் இது காட்டுது.
ஓ, அப்படியே ஒரு அர்த்தம் இருக்கா? விநாயகரை வணங்கிட்டு ஆரம்பிக்கிற மாதிரி இங்க விநாயகரோட பலத்தை சொல்லிவிட்டு தன் கோரிக்கையை வைக்கிறாரு. ரொம்ப அருமை. ஆக ஓங்காரமான மயில், ஞானமான வேல், ஞான உதயமான சேவல், இதையெல்லாம் புகழ்ந்து தடைகளை நீக்கிற விநாயகரையும் நினைவுபடுத்தி முருகனை விநாயகரோட சகோதரனேன்னு பாசமா கூப்பிட்டு கடைசியா அருணகிரிநாதர் தனக்கு என்ன வரம் கேட்கிறாரு. இதுதானே பாட்டோட மையம்.
ஆமா, இதுதான் இந்த பாட்டோட உயிர்நாடியே, அதோட உச்சகட்டமான வேண்டுகோள். இவ்ளோ பெருமைகளை தத்துவங்களெல்லாம் அடுக்கிட்டு அவர் என்ன கேக்குறாரு தெரியுமா? பாடும் பணியே பணியாய் அருள்வாய். அவ்வளவுதான். ரொம்ப எளிமையான வார்த்தை மாதிரி தெரியும், ஆனா மிக மிக ஆழமான அர்த்தம் இதுக்கு.
பாடும் பணியே பணியாய் அருள்வாய். இதோட ஆழம் என்ன?
அவர் கேக்குறாரு, முருகா, உன்னை பத்தியும் உன்னோட புகழையும் பெருமைகளையும் பாடுற இந்த தொண்டு, இந்த வேலை, பணிதான் என்னோட ஒரே வேலையா, என்னோட ஒரே கடமையா நீ எனக்கு அருள் செய்யணும். அவர் வந்து உலகத்துல கிடைக்கிற சுகம், சொத்து, பதவி, அதிகாரம் இதையெல்லாம் கேட்கல.
ம்.
இது எல்லாத்தையும் விட பெருசா இறைவனை பாடுற பாக்கியத்தை, அந்த இறை சிந்தனையிலே மூழ்கி இருக்கிற ஒரு நிலையை தான் தன் வாழ்க்கையோட ஒரே லட்சியமா சேர்க்கிறாரு.
இது ஒரு ஒரு சாதாரண மனுஷனோட வேண்டுதல் மாதிரி தெரியலையே. உலகப் பொருளெல்லாம் விட்டுட்டு பாடுற வேலையே கேக்குறாரு.
இது ஒரு பக்தனோட, ஒரு ஞானியோட உச்சபட்சமான மனநிலைய காட்டுது. உலகப்பற்று, ஆசை, கவலை இதெல்லாம் தாண்டி தன்னோட முழு வாழ்க்கையும் ஒவ்வொரு சுவாசத்தையும் இறைவனுக்காக அர்ப்பணிக்க விரும்புற ஒரு தூய ஆன்மாவோட குரல் இது. பாடும் பணிங்கிறது சும்மா வாயில பாடுறதில்ல. அது தியானம், அது பக்தி, அது இறைவனோட ஒன்னா கலக்கிறதுக்கான ஒரு வழி. அந்த வழியே தனக்கு நிரந்தரமான வேலையா அமையணும்னு அவர் கேக்குறாரு. இது ஞானத்தை நோக்கிய, இறை அன்பை நோக்கிய ஒரு தீவிரமான, ஆழமான பிரார்த்தனை.
அப்படியானா இந்த பாடலை முழுசா பார்க்கும்போது அருணகிரிநாதர் முதல்ல பிரபஞ்சத்தோட மூலமான ஓங்காரத்தை மயில் உருவத்திலையும் ஒலியிலையும் பார்க்கறாரு. அப்புறம் அறிவோட உச்சமான ஞானத்தை வேலா பார்க்கறாரு. அந்த ஞானம் எப்படி நமக்குள்ள உதயமாகும்னு சேவல் மூலமா சொல்றாரு. அப்புறம் அந்த ஞானத்தை அடையறதுக்கு இருக்கிற தடைகளை நீக்கிற விநாயகரோட சக்தியை ஞாபகப்படுத்துறாரு. இத்தனை தேவசக்திகளையும் தத்துவங்களையும் ஒன்னா சேர்த்து ஞான பண்டிதனான முருகனை கூப்பிட்டு கடைசியா தனக்கு வேண்டியது இந்த உலகத்து பொருளோ புகழோ இல்ல, மாறா எப்பவும் உன்னை பாடிட்டே இருக்கிற பக்தியும் அந்த பக்தி வழியா தானா வர்ற ஞானமும் தான் அப்படின்னு ரொம்ப தெளிவா உறுதியா கேக்குறாரு. அப்படிதானே புரிஞ்சுக்கணும்?
மிக சரியா தொகுத்து சொன்னீங்க. இது வந்து உலகியல் ஆசைகளை தாண்டி இறை சிந்தனையிலையும் ஞான தேடல்லையும் மட்டுமே நிக்கணுங்கிற ஒரு ரொம்ப உயர்ந்த நிலையை அடைய விரும்புற ஒருத்தரோட பிரார்த்தனை. ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு குறியீடும் அவ்ளோ ஆழமான அர்த்தத்தோட இருக்கு. மயில், வேல், சேவல், விநாயகர் தொடர்பு, கடைசி வேண்டுகோள் எல்லாம் சேர்ந்து ஒரு சக்தி வாய்ந்த செய்தியை நமக்கு தருது. ஒரு பக்தனோட உண்மையான லட்சியம் என்னவா இருக்கணும், அவன் இறைவன் கிட்ட எதை கேட்கணுங்கிறதுக்கு இந்த பாடல் ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டி.
ஆமா, கேட்கும்போதே ஒரு மாதிரி பிரமிப்பா இருக்கு. வெறும் நாலு வரி பாட்டுக்குள்ள இவ்ளோ விஷயங்களான ஆச்சரியமா இருக்கு. ஆடுங்கிற முதல் சொல்லுல இருக்கிற ஓங்கார ரகசியத்துல ஆரம்பிச்சு ஓங்கார வடிவமான மயில், ஞானத்தோட வடிவமான வேல், ஞான உதயத்தோட சின்னமான சேவல், தடைகளை நீக்கிற விநாயகரோட பெருமை, ஞான உருவான முருகன், இப்படி ஒவ்வொரு விஷயமும் ஓங்காரம், ஞானம், பக்தியோட எவ்ளோ அழகா ஆழமா இணைஞ்சிருக்குன்னு இந்த மூலக்குறிப்பு வழியா நாம ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சுது.
ஆமா, இந்த பாடலோட மையக்கருத்து ரொம்ப தெளிவு, அதே சமயம் ரொம்ப பவர்ஃபுல்.
நாம இந்த வாழ்க்கையில எதை தேடணும், எதை உண்மையான நிலையான செல்வமா நினைக்கணும்? உலக இன்பம், பொருள், பதவி இதெல்லாம் ஒரு நாள் நம்மள விட்டு போயிடும். அது நிலை இல்லாதது. ஆனா இறைவனை புகழ்ந்து பாடுற பணியும், அது மூலமா நம்ம மனசுல வர்ற ஞானமும், அதனால கிடைக்கிற மன அமைதியும் பேரின்பம் தான் உண்மையான எப்பவும் நிலைச்சு நிக்கிற செல்வம். இதுதான் அருணகிரிநாதர் இப்பாடல் மூலமா நமக்கெல்லாம் உணர்த்துற விஷயம். அவருடைய வேண்டுதல் ஒரு வகையில நமக்கும் ஒரு வழிகாட்டியா அமையுது.
உண்மைதான். இது மாதிரி பழந்தமிழ் இலக்கியங்களை, குறிப்பா அருணகிரிநாதர் பாடல்கள் மாதிரி பக்தி இலக்கியங்களை இப்படி கொஞ்சம் ஆழமா பார்க்கும்போது ஒன்னு நல்லா புரியுது. இதுங்க வெறும் வார்த்தைகளால ஆன கவிதைங்க மட்டும் இல்ல. இது வாழ்க்கையோட மிக உயர்ந்த நோக்கங்களையும் மெய்ப்பொருளையும் ஞான வழியையும் நமக்கு எளிமையா, அதே சமயம் ஆழமா புரிய வைக்கிற சக்தி வாய்ந்த கருவிகள். ஒவ்வொரு பாட்டும் ஒரு தியானம் மாதிரி நம்ம சிந்தனையை விரிவுபடுத்தி நம்மள அடுத்த நிலைக்கு கூட்டிட்டு போகுது.
நிறைவா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த பாடல்ல வர்ற மயில், ஓம் வடிவம், வேல், ஞானம், சேவல், ஞான உதயம், இதோட குறியீடு அர்த்தங்களை நமக்கு கிடைச்ச இந்த மூலக்குறிப்பு அடிப்படையில விரிவா பார்த்தோம். இந்த சின்னங்கள் ஒவ்வொன்னும் ஆழமான தத்துவ அர்த்தங்களோட இருக்கு. அருணகிரிநாதர் இதையெல்லாம் தியானிச்சு உணர்ந்துதான் இந்த பாட்டை பாடியிருக்கலாம். இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். இந்த மூலக்குறிப்புல சொன்ன மாதிரி இந்த சின்னங்களை பத்தி, அதாவது ஓங்காரத்தோட காட்சி வடிவமா மயிலையும், ஞானத்தோட முழு உருவமா வேலையும், ஞானத்தோட விடியலா சேவலையும் நீங்க கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்து தியானிச்சு பார்த்தா, இல்ல சிந்திச்சு பார்த்தா, அது உங்களுடைய சொந்த ஞான தேடலுக்கு, இல்ல வாழ்க்கைய பத்தின உங்க புரிதலுக்கு, இல்ல உங்க ஆன்மீக பயணத்துக்கு எப்படி உதவக்கூடும்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த அர்த்தங்களை உங்க வாழ்க்கையில எப்படி பொருத்திக்க முடியும்? இத சற்று சிந்திச்சு பாருங்க. இது ஒரு சுவாரஸ்யமான பயனுள்ள உள்நோக்கிய தேடலா இருக்கலாம்.
முருகா என் முருகா, நீயே எனக்கு துணை. முருகா என் முருகா, நீயே எனக்கு துணை. முருகா என் முருகா, நீயே எனக்கு துணை. முருகா என் முருகா, நீயே எனக்கு துணை.